கடந்த இரு தசாப்தங்களில் முதன்முறையாக இந்திய மகளிர் ஜூனியர் கால்பந்து அணி ஆசிய கோப்பைக்கு தகுதி பெற்று சாதனை படைத்துள்ளது. மியான்மரின் யாங்கோன் நகரில் நடைபெற்ற ஆசிய கோப்பை தகுதிச் சுற்று தொடரின் குரூப் டி போட்டியில் இந்திய மகளிர் ஜூனியர் அணி மியான்மரை எதிர்கொண்டது. இதில் இருபத்தி ஏழாவது நிமிடத்தில் இந்தியாவின் பூஜா அபாரமாக கோலடித்து அணிக்கு முன்னிலை பெற்று தந்தார். இரண்டாவது பாதியில் மியான்மர் எவ்வளவு போராடியும் கோலடிக்க முடியவில்லை. இதனால் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் ஜூனியர் அணி இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக ஆசிய கோப்பைக்கு தகுதி பெற்று அசத்தியுள்ளது. ஆசிய ரக்பி சாம்பியன்ஷிப்பில் இந்திய மகளிர் ஜூனியர் அணியினர் வெண்கலம் வென்று சாதனை படைத்துள்ளனர். பீகாரின் ராஜ்கிர் நகரில் நடைபெற்ற இருபது வயதுக்குட்பட்டோருக்கான ஏழு பேர் கொண்ட ஆசிய ரக்பி சாம்பியன்ஷிப் தொடரில் வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் இந்தியாவும் உஸ்பெகிஸ்தான் அணியும் பல பரீட்சை நடத்தின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் பனிரெண்டுக்கு ஐந்து என்ற புள்ளிக்கணக்கில் இந்திய ஜூனியர் மகளிர் அணி வெற்றி பெற்று வெண்கலப் பதக்கத்தை தட்டிச் சென்றது. சொந்த மண்ணில் இந்திய அணி அபாரமாக செயல்பட்டதை பார்த்து ரசிகர்கள் ஆரவாரம் செய்து பாராட்ட வீராங்கனைகள் நெகிழ்ச்சியுடன் மைதானத்தில் வலம் வந்தனர்.